பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சூரியனோட ராசின்றதுனால எந்த விஷயத்திலுமே மிகப்பெரிய வெற்றியை உடையவர்கள், தன்னம்பிக்கை அதிகம் உடையவர்கள், கம்பீரமானவர்கள் அப்படின்றனால நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது, அந்த கண்டகச்சனி ஒரு 2-2.5 வருடமாக அவங்களுக்கு கண்டனை சனி நடந்துகிட்ருக்கு. அதே நேரத்தில் சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவானின் சஞ்சாரம், 2ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல ராகுவின் சஞ்சாரம். இது எல்லாமே அவங்களுக்கு எதிர்மறையாக இருக்கிறதுனால எதிர்மறை சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வந்து, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவது, தொழில் மற்றும் வியாபார ரீதியாக கூட்டாளிகளுடன் பிரச்சனை வருவது, கூட்டாளிகளால் ஏமாற்றப்படுவது, பண விரயங்கள், உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, முக்கியமாக இடுப்பு, தண்டுவடம், எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் அதிகமாக வருவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய நிலை இருக்குது. அதே நேரத்தில் 10ஆம் இடத்துல குருவின் சஞ்சாரம் இருக்கிறதுனால தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக மிகப்பெரிய பிரச்சனைகள், இதிலும் ஒரு திருப்தி இல்லாத நிலை, சில பேர் தொழில் இழப்புகள் ஏற்படுவது, தொழில் மாறுவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். பேச்சால வீண் பிரச்சனைகள், குடும்பத்தில் சலசலப்புகள், பொருளாதார நிலையில் ஏற்றத்தாழ்வுகள், இதெல்லாம் வரக்கூடிய நிலை இந்த 2024 இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு 2025 எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே இருக்கும். அதாவது மார்ச் மாதத்தில் சனி பகவான் வந்து அஷ்டமச்சனியாக சஞ்சரிக்குவார். இருப்பதிலே நம்ம வந்து ஏழரை சனி, கண்டகச்சனி, அஷ்டமச்சனி இந்த மாதிரியான விஷயங்களில் பார்க்கும் பொழுது அஷ்டமச்சனி கொஞ்சம் மிகப்பெரிய தீய பலன்களை கொஞ்சம் அதிகம் தரக்கூடிய நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் இதுக்காக நம்ம பயப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக இந்த சிம்ம ராசிக்காரருக்கு யாருக்கு தனிப்பட்ட ஜாதகம் பெரிதளவு சாதகம் இல்லை, அவங்களுக்கு வந்து இந்த அஷ்டமச்சனியின் தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். யாருக்கு தனிப்பட்ட ஜாதகம் மிகவும் சாதகமாக இருக்கோ அவங்களுக்கு அஷ்டமச்சனியோ கண்டகச்சனியோ பெரிதளவு எந்த தீய பலன்களையும் ஏற்படுத்துவதில்லை அப்படின்றது தான் உண்மையான விஷயம். நானே சில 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 நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்த்தேன். அந்த ஜாதகத்தில் அவங்களுக்கு அஷ்டமச்சனி ஆனால் நல்லா தான் இருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் அந்த அஷ்டமச்சனி நமக்கு எல்லாமே எதிர்மறையாக இருக்கும் அப்படின்ற பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தனிப்பட்ட சாதகமாக இருந்தால் அதை போயிட்டு நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி யோசிக்கிறது நல்லது. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உயரதிகாரிகளால் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறோம். அந்த விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. புதிய தொழில் முயற்சிகள் இது எல்லாத்தையும் இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டியது மிக மிக அவசியம். வியாபாரத்தில் கூட்டாளிகளை ஒரு எப்பயுமே கண்காணிப்பில் வச்சுக்கணும். அதே நேரத்தில் வாகன பயணங்களை முக்கியமாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீண்ட தூர பயணங்கள், இரவு நேர பயணங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த விஷயத்தையும் பொறுமையாக கையாளணும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கி கொள்ளாதீங்க. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். எந்த விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் கையாண்டீங்கன்னா இது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெரிய அளவு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். இருப்பினும் உங்களுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறதுனால இந்த அஷ்டமச்சனியின் தாக்கம் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு நிச்சயம் கிடைத்துவிடும். இருந்தாலும் எதிலும் ஆழம் தெரியாமல் காலை விட வேண்டாம், எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். ஜென்மத்தில் கேது பகவானின் சஞ்சாரம் மே மாதத்திலிருந்து 7ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் வரதுனால அவசர முடிவுகள் இந்த காலகட்டத்திலும் எதை நினைத்தும் எதிர்காலம் பற்றிய பயமோ கவலையோ விரக்தியோ இல்லாமல் எப்பொழுதும் மனதை நேர்மறையாக வைத்துக்கொண்டு எந்த விஷயத்திலும் விடாமுயற்சியோடு செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்களை நிச்சயம் ஏற்படுத்தும். அஷ்டமச்சனி என்பதால் கவலை இல்லாமல் 11ஆம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பதை நினைத்து அனைத்தையும் நீங்கள் மேற்கொள்ளுங்க. எதிலும் பொறுமை நிதானத்தோடு இருக்கணும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் சாதகம்னா நிச்சயம் மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் அனுபவிக்க முடியும். இந்த சிம்ம ராசியினருக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நரசிம்மரை வந்து நீங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில போய் தரிசனம் பண்ணுறதும், பெரிய கருப்பு அப்படின்ற ஆலயங்கள் எங்கே இருக்குதுன்னு பார்த்து அந்த பெரிய கருப்பு ஆலயத்தை சனிக்கிழமையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையிலையோ நீங்கள் சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும்.